இப்போ இன்றைக்கி வந்து அகம் புறம், அதாவது அகத்தில் நம்ம ஒன்றுமே பண்ண தேவையில்ல, அதை இயற்கையாக விட்டால் போதும்ங்கிற மாதிரி நம்ம வச்சுருக்கிறோம். ஆனால் புறத்தில் நமக்கு நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அப்போ பிரச்சனைகள், புற பிரச்சனைகள் வந்து அகத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்போ நம்ம வந்து புறத்தை எப்படி டீல் பண்ணுறது, அகத்தை எப்படி டீல் பண்ணுறது? ஒரு பக்கத்தில் ஒன்றுமே செய்ய வேண்டாம், நம்ம வெளி பக்கத்தில் எல்லாம் செய்யணும். அப்போ செய்யணும் செய்ய வேண்டாங்கிற மாதிரி ரெண்டும் கான்ட்ராடிக்ட் ஆகுது. அப்போ நிறையா உள்ள பல பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. இப்போ அந்த இதெல்லாம் நம்ம எப்படி டீல் பண்ணுறதுங்கிறதுல தான் வந்து அகம்னா என்ன, புறம்னா என்னங்கிறதான் நம்ம இன்றைக்கி டாபிக். அதில் இன்றைக்கி இப்போ ஒன்று எடுக்கிறது வந்து பார்ட் ஒன், நாளைக்கு பார்ட் டூன்னுட்டு ஒன்று இருக்குது, அகம் புறம் பார்ட் டூ, அது நம்ம நாளைக்கு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம பொதுவாக வந்து பிரச்சனைகள்னு சொல்லுவோம். எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குது. அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி, அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஒரு ஜெனரலாக நம்ம சொல்கிறோன்னு சொன்னால், இப்போ நம்ம வந்து ஒரு ஹேண்ட்பேக்கில் பணம் வச்சுக்கிட்டு போகிறோம், ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கோம், யாரோ இந்த பேக்கோட பணத்தை பிடிங்கிட்டு போயிடுறாங்க. நம்ம சந்தோஷப்படுவோமா? அது பிரச்சனையாக தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம போகும்போது முன்ன பின்ன தெரியாத ஒருத்தர் நம்மகிட்ட சண்டை போடுறாரு, சண்டைக்கு வர்றாரு, அதுவும் நமக்கு பிரச்சனை தான். இதே மாதிரி நாம் வந்து ஒரு வீடு சு வாடகை வீட்டில் இருக்கிறோம், சொந்த வீடு கட்டுவோமேன்னு சொல்லி ஒரு ஒரு பிளாட் வாங்கி போடுறோம். எல்லாம் பிளான்லாம் அப்ரூவல் வாங்கிட்டு வீடு கட்டலான்ட்டு போகும்போது நம்ம இடத்துல இன்னொருத்தர் வீடு கட்டிகிட்டு இருக்கிறாரு. அப்போ அது நமக்கு நிம்மதி, அந்த இதெல்லாம் நிம்மதி இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி நமக்கு இன்னொருத்தருக்கும் இடையில ஒரு கோர்ட்டில் ஒரு சிவில் வழக்கு நடந்துகிட்டு இருக்குது ஒரு பிரச்சனைக்காக, அதில் நமக்கு விரோதமாக எதிர்பார்ட்டிக்கு சாதகமாக தீர்ப்பாயிருது, அதை நம்ம டைஜஸ்ட் பண்ண முடியாது. அப்போ அந்த மாதிரிலாம் நமக்கு அட்வர்ஸாக பிரச்சனைகள் வரும்பொழுது, அட்வர்ஸாக சூழ்நிலைகள் வரும்பொழுது அது நம்ம மனசில் ரிஃப்ளெக்ட் ஆகும். இதுதான் வந்து நேச்சுரல். இப்போ நம்முடைய பிரச்சனைகள் சம்மந்தமாக ஒரு கற்பனையாக ஒரு ரெண்டை கேட்டகரி, ஒரு கேட்டகரைஸ் பண்ணுற மாதிரி ஒரு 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 உதாரணத்துக்காக ஒரு ரெண்டு மாதிரி கேட்டகரைஸ் பண்ணுவோம். இப்போ நீங்கள் ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்க, காலையில் எழும்புறீங்க, உங்களுக்கு திருமணம் ஆயிடுதுன்னு வச்சுடுவோம். உங்கள் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில ஒரு பிரச்சனை, ஒரு தகராறு வருது. குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இடையில பிரச்சனை வருது. நீங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்ப ஆஃபீஸுக்கு கிளம்புறீங்க, போகிற வழியெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுது. அதே மாதிரி அலுவலகத்துக்கு போனாலும் அலுவலகத்துலேயும் நிறையா பிரச்சனைகள் ஏற்படுது.
அப்புறம் அலுவலகம் முடிச்சுட்டு நீங்கள் ஈவினிங் வீட்டுக்கு திரும்புகிறீங்க, வர்ற வழியெல்லாம் பிரச்சனை. வீட்டுக்கு வந்தால் வீட்லேயும் பழையபடி பிரச்சனை. அப்போ காலையில் எழும்புனதுலேருந்து இரவு படுக்க போகிற வரைக்கும் ஒரு பிரச்சனைக்கு மேலே ஒரு பிரச்சனை, அடுக்கடுக்காக பிரச்சனை சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் இதில் ஒரு வித்தியாசமான என்ன உதாரணத்துக்காக சொல்கிறோம், ஆனால் உங்கள் மனசு மட்டும் அமைதியாக இருக்குது. அடுக்கடுக்காக பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க, ஆனால் மனசு மட்டும் அமைதியாக இருக்குது, அன்டிஸ்டர்ப்டாக இருக்குது. இது ஒரு கேட்டகரி. பிரச்சனைகளுக்கு மத்தியில் மனம் அன்டிஸ்டர்ப்டாக இருக்குங்கிறது ஒரு கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரி, இதே மாதிரி தான் நீங்கள் அலுவலகத்துக்கு போகிறீங்க, காலையில் எழும்பும்போது எந்த பிரச்சனையும் கிடையாது, சாப்பிடும்போது பிரச்சனை கிடையாது, அலுவலகத்தை நோக்கி போகும்போதும் பிரச்சனை கிடையாது, அலுவலகத்தில் போனாலும் பிரச்சனை கிடையாது, திரும்பி ஒரு வழியிலேயும் எந்த பிரச்சனை கிடையாது, வீட்டுக்கு வந்து சேர்ந்த பிறகும் பிரச்சனை கிடையாது. காலையில் எழும்புனதுலேருந்து இரவு படுக்க போகிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் மனசு மட்டும் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்குது. அது அப்படி ஆயிருமோ இது இப்படி ஆயிருமோன்னு சொல்லி மனசு மட்டும் எதையாவது ஒன்றை சொல்லி உங்களை பயமுறுத்திக்கிட்டே இருக்குது, ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்துகிட்டே இருக்குது. இப்போ ரெண்டு கேட்டகரி இருக்குது. இந்த ரெண்டு கேட்டகரியில் வந்து இந்த முதல் கேட்டகரி உங்களுக்கு பிடிச்சிருக்கா, ரெண்டாவது கேட்டகரி பிடிச்சிருக்கா? எல்லாருக்குமே முதல் கேட்டகரி தான் பிடிக்கும். ஏன்னா அதாவது வெளியே பிரச்சனைகள் இருந்தாலும் பரவாயில்ல, மனசு நிம்மதியாக இருந்தால் போதுங்கிறது தான் எல்லாருமே விரும்புகிறது. இப்போ இது வந்து இந்த ரெண்டாவது கேட்டகரி பார்த்தான்னு சொன்னால் இது சர்வசாதாரணமாக தான் நடந்துகிட்டு இருக்குது. உண்மையிலே நமக்கு எல்லா நாளும் பிரச்சனை இல்லை, என்றைக்கோ ஒரு பிரச்சனை வரும். ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் பிரச்சனை இருக்கும், மீதி ஏ அஞ்சு நாளும் ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் நம்ம வந்து அஞ்சு நாள் எல்லா ஏழு நாளுமே நம்ம வந்து மனசு எதையோ ஒன்று இப்படி இருக்கா ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு சொல்லி குழம்பிகிட்டே இருப்போம். இது வந்து ஒரு சமா எல்லாருக்குமே சராசரியாக இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் நம்ம மனசு அமைதியாக இருக்குமாங்கிறது தான் அதுதான் கேள்விக்குறியாக இருக்குது. பிரச்சனைகள் இருந்தால் மனசு டென்ஷனாக தானே செய்யும், பிரச்சனை இருந்தால் நம்ம மனசும் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட தானே செய்யும். அத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் அமைதியாக மனசை வச்சுக்கிடுறது சாத்தியமாங்கிறது தான் ஒரு கேள்வியாக இருக்கும்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் பிப்ரவரி மாதம் நடைபெறுகிறது. நாள் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி வரை நடைபெறுகிறது.
ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு.
அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஏழு வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.